வேதத்துல சொல்லப்பட்ட சடங்காச்சாரங்கள் ரெண்டு தான் சபைக்கு. ஒண்ணு ஞானஸ்தானம் எடுக்கணும், ரெண்டாவது திருப்பந்தியில கை வைக்கணும். இயேசுவின் ரத்தத்தை பானம் பண்ணும்போது பயத்தோட, ஆண்டவரே எவ்வளவு பெரிய பரிசுத்தர் ஆண்டவரே, பரிசுத்தர். அந்த பரிசுத்தரோட ரத்தத்தை நம்ம பானம் பண்ணும் பொழுது அந்த பரிசுத்தத்தின் ஜீவன் நம்மள இருந்து வெளிப்படணும். அழைத்தவர் பரிசுத்தரா இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தரா இருங்கள். அல்லேலூயா. ஒரு பயம், ரத்தத்தை பானம் பண்ணும் பொழுதே, திராட்சை ரசத்தை பானம் பண்ணும் பொழுதே ஒரு பயத்தோட இயேசுவின் ரத்தம் ஜெயம், எனக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார். அந்த பயத்தோட நீங்க ரத்தத்தை பானம் பண்ணும்போது சங்கார தூதன் டச் பண்ண முடியாது. அல்லேலூயா. பயபக்தியோட பானம் பண்ணணும். பானம் பண்றது வேற, பயபக்தியோட பானம் பண்றது வேற. அப்ப வாசல்களின் தாழ்பால்களை முதலாவது எப்படி தேவன் பாதுகாக்கிறாரு? அவருடைய ரத்தம். ரெண்டாவது நம்மளுடைய வாசல்களின் தாழ்பால்களை எப்படி பலப்படுத்துறது? உபாகமம் 6:9 தேவனுடைய வார்த்தைகளை உன் வீட்டு நிலைகளிலும் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக. அல்லேலூயா. அல்லேலூயா. வீட்டிலே வசனம் இருக்கும். நிறைய பேர் வீட்டுல வசனம் இருக்குது, உள்ளத்துல வசனம் இருக்க மாட்டேங்குது. சரிங்களா? இருதயத்துல நிறைய வார்த்தைகளை சேமித்து வைக்கணும். பேங்க்ல நிறைய பணம் சேமித்து வச்சிருப்போம், நிறைய தானியங்களை சேமித்து வச்சிருப்பாங்க. வார்த்தைகளை சேமித்து வைத்த மனிதன் வாழ்ந்திருப்பான். வார்த்தைகள் அப்பப்ப தேவன் எடுத்து கொடுப்பார். சரிங்களா? எந்த பிரச்சனைக்கு என்ன வார்த்தை அழகா இருக்கும். அப்ப முதலாவது ரத்தத்தினால பாதுகாப்பு, ரெண்டாவது வார்த்தை. அதுல உபாகமத்துல போட்டிருக்குது இல்லையா, தேவனுடைய வார்த்தைகளை உன் வீட்டு நிலைகளிலும் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக. அல்லேலூயா. மூன்றாவது பாத்தீங்கன்னா எப்படி பாதுகாப்பு அப்படின்னா, ஆதியாகமம் 4:7 நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியிலே படுத்து கிடக்கும். அல்லேலூயா. வாசற்படியில எதுக்கு படுத்து கிடக்குமா? பாவம் படுத்து கிடக்குமா, சர்ப்பம் படுத்து கிடக்குமா, பிசாசு சாத்தான் படுத்து கிடப்பான். நம்ம தேவனுடைய பிள்ளைகள்னா, ஒளியின் பிள்ளைகள்னா, வெளிச்சத்தின் பிள்ளைகள்னா, தேவன் தன்னுடைய உயிரையே ஜீவனையே கொடுத்திருக்கார். நம்மகிட்ட உள்ள பொருட்களை கொடுத்து உதவுறவர்களாக இருக்கணும். நன்மை செய்யும் போது நம்முடைய வாசல்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கும். அல்லேலூயா. யோபுடைய வீட்டை சுற்றி வேலி அடைத்த தேவன். நிறைய பேருடைய வீட்டை சுற்றி வேலி இல்லை. வேலி இல்லை அப்படின்னா ஒரு திறந்து விடப்பட்ட நிலை தான் பூமி கீழே. ஆட்டை வளர்க்குறாங்க, எவ்வளவு பாதுகாப்பா வளர்க்குறாங்க. அப்ப அந்த ஆட்டுக்கு பாதுகாப்பு மேய்ப்பன் நல்ல வேலி அடிச்சு வச்சிருக்கிறான். அதே போல யோபுவை சுற்றி தேவன் வேலி அடைத்ததுனால பிசாசு வந்து யோபு டச் பண்ண முடியல. இப்ப யார்கிட்ட போய் பெர்மிஷன் கேட்கறான்? தேவன்கிட்ட போய் பெர்மிஷன் கேட்கறத பார்க்கலாம். தேவன் வந்து யோபுட்ட சொல்லல, யோபு யோபு இங்க வா, எனக்கும் சாத்தானுக்கு ஒரு போட்டி இருக்குது, சரியா, நான் வந்து சேலஞ்ச் பண்ணிருக்கேன், நீ என்ன மறுதளிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, அதனால எவ்வளவு துன்பம் துயரம் வந்தாலும் நீ மறுதளிச்சிடாதே அப்படி சொன்னாரா? சொல்லவே இல்லை. ஏன்னா அவனுக்கு வார்த்தையின் வீரியம் உள்ள இருக்குது. போராட்டத்துல நிக்க பழகணும். யோபு போராட்டத்துல நின்னா ஜெயிச்சா. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.